என் அன்பு தங்கமே, இன்று உன் வராகி அம்மா உனக்கு நல்ல வாக்கு தர வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, இந்த இரண்டில் ஒன்றை நீ தொட்டாயல்லவா? உன் மனதில் உள்ளதை உள்ளபடி உன் தாயானவள் நான் சொல்லிவிடுகின்றேன். என் பிள்ளை, நீ என்ன நினைக்கின்றாய் தெரியுமா? அம்மா, என் மனதில் உள்ளதை உள்ளபடி சொல்வதனால் இப்பொழுது என்ன பலன் இருக்கின்றது? அதை நீ சரி செய்து கொடுத்தாலாவது எனக்கு நல்லது நடக்கும் என்று என் பிள்ளை நீ நினைக்கின்றாயல்லவா? நிச்சயமாக உன்னுடைய எண்ணத்தை நான் நிறைவேற்றி தருகின்றேன். உன் மனதில் என்ன இருக்கின்றது என்பது முதலில் எனக்கு தெரிந்திருக்கின்றதா இல்லையா என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டுமல்லவா? எனக்கு எல்லாம் தெரிந்திருக்கின்றது என்று தெரிந்தால் மட்டும்தான் உனக்கு நிச்சயமாக நல்லது நடக்கும் என்பதனை உன்னால் புரிந்து கொள்ள முடியும். என் பிள்ளை, மனது முழுவதுமாக ஏகப்பட்ட குழப்பங்கள், மனது அங்கே செல்வதா இங்கே செல்வதா என்று அலைபாய்ந்து கொண்டிருக்கின்றது. நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் பார்த்தால் இந்த வாழ்க்கை நமக்கு இனிமேல் அவ்வளவுதான் என்பது போன்ற ஒரு எண்ணம் உனக்குள் தோன்றிவிட்டது. இன்று இரவாவது உறக்கம் வருமா என்கின்ற ஒரு சந்தேகம் எப்பொழுதும் மனதிற்குள் இருந்து கொண்டிருக்கின்றது. ஒவ்வொரு நாளும் ஏதோ மிக பெரிய போராட்டத்தை கடந்து செல்வது போல, போர்க்களத்தில் நிற்பது போலல்லவா இருந்து கொண்டிருக்கின்றது. ஆரம்பிக்கும் பொழுதே பதற்றத்தோடும் எப்பொழுது இது முடியும் என்கின்ற பயத்தோடும் தான் நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த போர்க்களத்தில் நாமும் ஒரு நாளாவது தைரியமாக இறங்கிவிடலாம் என்று பார்த்தால் அந்த தைரியம்தான் மனதிற்குள் வரமாட்டேன் என்கின்றது. ஒரு முறையாவது நாம் மற்றவர்களிடத்தில் எதிர்த்து நின்று உண்மையை எடுத்துச் சொல்லிவிட வேண்டும் என்று மனது நினைக்கின்றது. ஆனால் அந்த நேரம் நம் மனதிற்குள் இருக்கின்ற தைரியம் இல்லாததனால் நம்மை அப்படியே கட்டி போட்டு அது நிறுத்தி விடுகின்றது. கண் முன்னால் நடக்கின்ற விஷயம் தவறு என்று நன்றாகவே தெரிகின்றது. ஆனாலும் அதனை தட்டி கேட்க முடியவில்லை. ஏனென்றால் எங்கே அதை கேட்டுவிட்டால் அவர்களுக்கும் நமக்கும் இடையில் இருக்கின்ற உறவு முறிந்து விடுமோ என்ற பயம் இருக்கின்றது. இதிலும் குறிப்பாக சிலருக்கு வாழ்க்கை துணையிடமே இது போன்ற பிரச்சனைகள் இருந்து கொண்டிருக்கின்றது. அவர்கள் செய்கின்ற தவறை எடுத்துரைத்தால் அல்லது சுட்டி காட்டினால் அவர்களினுடைய மனது நம்மை என்னவாக எண்ணிக்கொள்ளுமோ, நம்மை விட்டு பிரிந்து சென்று விடுவார்களோ என்ற பயத்தில் அப்படியே இருந்து கொண்டிருக்கின்றாய்.
ஒவ்வொரு இரவுமே ஏதோ மிக பெரியதொரு பொழுதாக இருக்கின்றது. இந்த இரவை கடப்பது என்பது அத்தனை சுலபமான காரியமாக உனக்கு இல்லை. கண்களை மூடினால் சற்றென்று விடிந்து விட்டது போலல்லவா இருக்க வேண்டும். ஆனால் எங்கே கண்களை மூடிக்கொண்டு விடியவே இல்லையே, இன்னுமா இத்தனை மணி நேரம் இருக்கின்றது என்று எண்ணுகின்ற அளவிற்குத்தான் உன்னுடைய நாட்கள் எல்லாம் சென்று கொண்டிருக்கின்றது. வயதுக்கு மீறிய கஷ்டங்கள், வாழ்க்கையில் வயதுக்கு மீறிய அனுபவங்கள் என்று எல்லாமே உனக்கு அதிகமாகத்தான் கிடைக்கின்றது. எல்லாமே அதிகமாக கிடைத்தாலும் இந்த சந்தோஷம் மட்டும் அதிகமாக கிடைக்கவில்லை. அது மட்டும் அளவோடுதான் கிடைக்கின்றது. அதிலும் ஒரு குறிப்பிட்ட அளவுதான் கிடைக்கின்றது. அதன் பிறகு அதை பிடுங்கிச் சென்று விடுகின்றார்கள். 5 நிமிடம் சிரித்தால் 1 மணி நேரம் அழ வேண்டியதாக இருக்கின்றது. சிரிக்கவே பயமாக இருக்கின்றது. எங்கே நாம் சிரித்து விட்டால் பின்னால் கஷ்டங்கள் தொடர்ந்து வந்துவிடுமோ என்ற பயம் எப்பொழுதும் இருந்து கொண்டிருக்கின்றது. இப்படி வாழ்க்கையில் எதை செய்தாலும் அதை செய்வதற்கு ஏகப்பட்ட யோசனைகள். அது நடந்து விடுமோ, இது இப்படியாகிவிடுமோ என்று ஒவ்வொரு விஷயத்தின் மீதும் உனக்கு தயக்கம் இருந்து கொண்டே இருக்கின்றது. முதலில் இந்த தயக்கத்தை உனக்குள் இருந்து போக்க வேண்டும். அதற்கு உன் அம்மா நான் என்ன செய்ய வேண்டும்? இப்பொழுது நான் சொல்வதை நீ கேட்க வேண்டும். நான் என்ன சொல்கின்றேனோ அதை கேட்டு அதன்படி நீ நடந்து கொண்டால் உனக்குள் இருக்கின்ற தயக்கம் உன்னை விட்டு நீங்கிவிடும். என் குழந்தையே, இந்த வாழ்க்கை உன்னுடையது. இதில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உன்னுடைய மனது சம்பந்தப்பட்டது. உன்னை மீறி உன் வாழ்க்கையில் எதுவும் நடக்காது, எதுவும் நடக்கவும் முடியாது. அப்படியானால் ஒரு விஷயம் நடக்கிறது என்றால் அது உன் கையை மீறி நடக்கிறது என்று அர்த்தம். அந்த நேரத்தில் நீ செய்ய வேண்டியது என்ன தெரியுமா? இது என்னுடைய வாழ்க்கை, நான் நினைத்தாலன்றி இதில் எதுவும் நடக்கக்கூடாது என்கின்ற தைரியம் உனக்குள் எப்பொழுதும் இருக்க வேண்டும். உன்னை கண்டு மற்றவர்கள் பயப்பட வேண்டாம், மற்றவர்கள் யோசிக்க வேண்டும். ஒரு தவறை உன் வாழ்க்கையில் செய்வதற்கு முன்பாக இவர்களுக்கு இதை செய்தால் நிச்சயமாக இது மிக பெரிய வேதனையை நமக்கல்லவா கொடுத்துவிடும் என்பதனை அவர்கள் யோசிக்க வேண்டும். தவறுகளை செய்வதற்கு முன்பாக யோசித்து விட்டுத்தான் அவர்கள் எப்பொழுதுமே செய்ய வேண்டும். அப்பேற்பட்ட ஒரு சூழ்நிலையை நீ உன் வாழ்க்கையில் உருவாக்க வேண்டும். அதற்கு என்ன தெரியுமா நீ செய்ய வேண்டும்?
எப்பொழுதும் வாழ்க்கையில் எதையாவது செய்து கொண்டே இருக்க வேண்டும். எங்கேயும் சோம்பேறித்தனமாக நீ உட்கார்ந்து விடக்கூடாது. இவர்களிடத்தில் எல்லாம் போட்டி போட முடியாது. எப்படியும் இவர்கள் எதையாவது செய்து கொண்டு வாழ்க்கையில் முன்னேறி வந்து விடுவார்கள். நாம் தான் இவர்களுக்காக நேரத்தை செலவிட்டு இவர்கள் வாழ்க்கையை அழிக்க இவர்கள் பின்னால் சுற்றி திரிந்து நம் வாழ்க்கையை கெடுத்து கொண்டிருக்கின்றோம் என்று சிந்திக்க வேண்டும். அவர்கள் அந்த அளவிற்கு சிந்திக்கின்ற மனநிலையை நீ கொடுக்க வேண்டும். உன்னுடைய சுறுசுறுப்பு, உன்னுடைய உற்சாகம், நீ செய்கின்ற ஒவ்வொரு செயல்களிலும் காட்டுகின்ற உத்வேகம் என்று எதிலுமே தயக்கமில்லாமல் நீ முன்னெடுத்து செல்கின்ற உன்னுடைய விஷயங்கள் மற்றவர்கள் முன்னிலையில் உன்னை உயர்வாக காட்ட வேண்டும். தேவையற்ற இடங்களில் பேசக்கூடாது. தேவையான விஷயங்களை பற்றி மட்டும்தான் பேச வேண்டும். அதிகமான வார்த்தைகளை உபயோகிக்க கூடாது. யாரிடம் பேசுகின்றோம், என்ன பேசுகின்றோம், எதற்காக பேசுகின்றோம் என்பதில் என் பிள்ளை எப்பொழுதுமே நீ தெளிவாக இருக்க வேண்டும். நீ எப்பொழுது உன்னுடைய மனதிற்குள் தேவையில்லாத சிந்தனைகளை கொண்டு உன் வாழ்க்கையில் உனக்கான நல்ல விஷயங்களை தொலைக்கின்றாயோ அப்பொழுதுதான் உனக்கு கஷ்டம் வரும் என்பதனை நீ புரிந்து கொள். என் தங்கமே, இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற விஷயங்கள், இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற சந்தோஷங்கள் என்று இவை எல்லாவற்றையுமே நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். எது நமக்கு தேவை, எது நமக்கு தேவையற்றது. இந்த கஷ்டத்தை தூக்கி சுமந்தால் நம் வாழ்க்கை என்னவாக மாறும், இந்த கஷ்டத்தை இறக்கி வைத்து விட்டால் நமக்கு என்ன பலன்கள் கிடைக்கும் என்பதை பற்றி எல்லாம் என் பிள்ளை நீ தெளிவாக சிந்திக்க வேண்டும். இப்படி ஒவ்வொரு விஷயத்தையும் நீ தெளிவாக சிந்தித்து மட்டுமே உன் வாழ்க்கையில் உனக்கானதை பெற்றுக்கொள்ள முயற்சி செய்ய வேண்டுமே தவிர, தயக்கம் என்ற ஒன்று முன் நின்று விட்டால் உன் வாழ்க்கை பின்னே சென்றுவிடும். உன்னை காயப்படுத்த நினைத்தவர்கள் எல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கானதை அவர்கள் தட்டிச் சென்று விடுவார்கள் என்பதனை மறந்து விடாதே. என் பிள்ளையே, வராகி சொல்கின்ற ஒவ்வொரு வார்த்தைகளும் உன் மனதிற்குள் ஆணித்தரமாக பதிய வேண்டும். இந்த ஒரு வாழ்க்கை உனக்கு கிடைத்திருப்பது நீ செய்த பாக்கியம். எல்லோருக்கும் இது போன்ற வாழ்க்கை கிடைப்பதில்லை. உனக்கு கிடைத்ததை சரியாக உன்னால் பயன்படுத்தி கொள்ள முடியவில்லை என்றால் உன்னை விட முட்டாள் இங்கு வேறு யாரும் இருக்க முடியாது. கஷ்டங்கள், துன்பங்கள், வேதனைகள் என்பது எல்லோருக்கும் உள்ளதுதான். நீ மற்றவர்களோடு ஒப்பிட்டு பார்த்தால் உனக்கு இது மிகவும் குறைவானது என்பதனை நீ புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கையில் எந்த தயக்கமும் இல்லாமல் வாழ்ந்து காட்டிவிட வேண்டும் என்ற எண்ணத்தோடு எப்பொழுதுமே நீ செயல்பட வேண்டும்.
எல்லாவற்றிற்கும் பின்னால் ஒரு காரணம் இருக்கும். இது உன்னுடைய விதி. இந்த வாழ்க்கையில் உனக்கு இப்படித்தான் எல்லாம் நடக்க வேண்டும் என்று இருக்கும் பொழுது அதை யாராலும் மாற்ற முடியாது. ஆனால் உன்னுடைய விதியை உன்னால் மாற்ற முடியும். உன்னுடைய நல்ல மனது, உன்னுடைய நல்ல எண்ணங்கள் அதை மாற்றிவிடும். அதில் மட்டும் எப்பொழுதும் என் பிள்ளை நீ தயாராக இருந்து விட்டால் போதும். இனி நடக்கின்ற விஷயங்கள், இனி நடக்கின்ற சூழ்நிலைகள் எல்லாமே உன்னுடைய மனதை அடிப்படையாக கொண்டு, உன்னுடைய எண்ணங்களை தெளிவாக கொண்டு, எந்த தயக்கமும் இல்லாமல் உன்னுடைய அடுத்த கட்ட வாழ்க்கையை நோக்கி நல்லபடியாக நகர்ந்து விட வேண்டும். இது ஒன்றுதான் உன் அம்மா என்னுடைய மிக பெரிய ஆசையும் விருப்பமும் ஆகும். உனக்கு நான் தர காத்து கொண்டிருக்கின்றேன். அதை பெறுவதற்கு எப்பொழுதுமே நீ தயாராக இருந்து கொண்டே இரு. என் அன்பு தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.